இதை வந்து பல பாத்திரத்தில் அள்ளி அப்படியே சாக்கில் போட்டுக்கிடுவோம். நம்மளுடைய கப்பை கிழங்கு மசால் போட்டது. சரிங்க, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மீட் பண்ணலாம்.
உங்களை வந்து பார்க்குறோம்.
வாங்க.
ஆ.
சரி.
எங்கே உசிலம்பட்டி அண்ணா?
உசிலம்பட்டி பக்கத்தில் இளமலை. நான் வண்டி.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லட்டுமா? இன்றைக்கி வந்துட்டு நம்ம மிளகு பறிக்கிறது வந்து இன்றைக்கோட அறுவடை முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேங்க. நேற்று பறிச்சுட்டு வந்ததில் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. அது எல்லாமே நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணணும். இன்றைக்கி பறிச்சுட்டு வர்றது எல்லாமே இன்றைக்கி வந்துட்டு வேலை முடிக்கணும். அப்புறம் மிளகு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு வேலைக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே இன்றைக்கி வந்துட்டு மிளகு எடு அறுவடை முடிகிறப்ப வந்துட்டு நம்ம சமைச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு சரி காலையிலே போய் சிக்கன் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்க சிக்கன் எடுத்துகிட்டு மச்சானும் பையனும் போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா நம்ம வந்து அதை சமையல் பண்ணிடலாம். இங்கே வந்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது வந்துட்டு கப்பக்கிழங்கு. அதனால் கப்பக்கிழங்கு அவிச்சு சிக்கன் குழம்பு காலையில் ஒரு பத்து மணிக்கு சாப்பிட கொடுத்துட்டு மதியத்துக்கு வந்து சாதம் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். சரிங்க, சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டே எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் இல்லையா, அதனால் என்ன தான் கொஞ்சம் சங்கடப்பட்டாலும் காலையில் எந்திரிச்சு முடிஞ்ச அளவில் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிடுறதுங்க. பண்ணிவிட்டு இறங்கி வந்தேன். இறங்கி வந்து அப்படியே போய் உக்காந்துருவோம். டயர்டாக இருக்கும் இல்லையா, அது தெரியாமல் இருக்கணும். சரி ஏதாச்சும் வேலை செஞ்சுருவோம் அப்படின்ட்டு பார்த்தா மிளகு கிடந்துச்சு. சரி இது கையோட மிளகை வந்து ரெடி பண்ணி காய போட்டுட்டோம் அப்படின்னா வேலையும் முடிஞ்சிரும், நம்மளுக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்ட்டு காலையில் இதையே பார்த்துட்டேங்க. நீங்கள் போன வீடியோலலாம் நிறைய உறவுகள் பார்த்துருப்பீங்க. என்னப்பா அப்படின்ட்டு மிளகு காலில் மிதிக்கிறியா அப்படின்னுலாம் யாருக்கும் சங்கடப்பட வேண்டான்னு சொல்லியிருந்தேன். காலெல்லாம் சுத்தமாக கழுவி சுத்தமானதில் தான் செய்வோம். ம் அதில் எந்த மாற்றமும் இல்லை. நிறைய உறவுகள் வந்து ஆர்டர் வேறு போட்டிருந்தீங்க. எல்லாருக்குமே இதெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு போட்டவங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு இதில் அனுப்பிச்சிட்டே இருக்கோம். ஆர்டர் எடுத்து அனுப்பிச்சு அனுப்பிச்சிட்டே இருக்கோம். நீ வந்து யாரும் ஆர்டர் போட வேண்டாம் சரிங்களா. இப்போதைக்கு எப்படி இருக்குது நிலவரம், ஸ்டாக்கெல்லாம் கரெக்டாக இருக்கா என்னன்னு தெரிஞ்சுட்டு மிச்சம் இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் போட்டால் போதுங்க. இது வந்து pepper வந்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த திரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த திரியில் வந்து ஒட்டு மிளகு வந்து பிறக்கணும். அதை வந்து மொத்தமாகவே பிறக்கிக்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே ஒரு சாக்கில் போட்டு அப்படி குமிச்சு குமிச்சு வச்சிடுறது.
மிதித்து எடுத்துகிட்டு போன மிளகை வந்துட்டு நம்ம வெயிலில் காய போடுறது, பாய் விரித்து அந்த மாதிரி ஒரு மூணு நாள் நல்லா காஞ்சிச்சுன்னா போதுங்க. அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு காய போட்டுகிட்டே இருக்கேன். இனி வந்துட்டு இன்றைக்கி பறிச்சுட்டு வரதையுமேவும் கையோடு இன்றைக்கே வேலையை முடிச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் இருக்கோம். அப்புறம் ரெண்டு மூணு நாள் காய போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு அடுத்த வாரம் ஒரு திங்கள் செவ்வாய், திங்கக்கிழமை முடியுமான்னு தெரியல, செவ்வாய் புதன் அதுக்கு மேலே தான் கொரியர் கண்டிப்பாக அனுப்ப முடியும்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து இது வரைக்கும் உள்ளது போட்டாச்சு. இனி இதெல்லாம் காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அனுப்ப முடியும். இது வந்துட்டு இப்படி பரசி அப்படியே தின்னா ரொம்ப ஒரு பேப்பர் வெயிட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அப்படியே மெல்லிசாக போட்டால் தான் கொஞ்சம் சீக்கிரமாக காயும். கட்டியாக திக்காக போட்டுட்டோம் அப்படின்னா மேலே இருக்கிறது வந்து கொஞ்சம் காஞ்சிரும், கீழே இருக்கிறது காயாது. இதுக்கு ஒரு ட்ரிக்கு வேறு இருக்குங்க. ஒரு ரெண்டு மணி பொழுதுல வந்து நல்லா திக்குன்னு வெயில் அடிக்கும். அந்த டயத்தில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நூல் சாக்கில் வந்து இந்த பச்சை மிளகா அப்படியே அள்ளி கட்டி வச்சிடணும். கட்டி வச்சுட்டு அந்த ஹீட்டுக்கும் அதுக்கும் அப்படியே குப்புன்னு வேர்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி குப்புன்னு கருத்துருங்க. சூப்பராக இருக்கும் மிளகு. அதுக்கப்புறம் மக்கிய நாள் காய போட்டோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமையல். இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கப்பக்கிழங்கு அப்படின்னு. கேரளாவில் வந்துட்டு பெரும்பாலான ஆளுக வந்து தன்னுடைய பசியை சி கட்டுப்படுத்தி நிப்பாட்டும், வந்துட்டு அதனால் பசியை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, ரொம்ப விரும்பி எல்லார் வீட்லேயும் பயிரிடுவாங்க. இந்த கப்ப குச்சிக்கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, கப்பக்கிழங்கு, அதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால அவங்களுக்கும் அதான் பிடிக்குது. ஆப்பம்லாம் சாப்பிட்டு இட்லியெல்லாம் சாப்பிட்டா நெஞ்ச கரைக்குது அப்படிங்கிறாங்க. அதனாலயே சரி எனக்கும் ரொம்ப நாளாச்சு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதான் கப்பக்கிழங்கு வந்து இன்னைக்கு வந்து கப்பக்கிழங்கு வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கேங்க. சிக்கன் கறிக்கு வந்து இங்கே ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன்னா, இது பார்த்தீங்கன்னா கப்பக்கிழங்கு மசாலா போட்டு எடுக்கணுங்க. தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், பூண்டு இது எல்லாமே போட்டு அரைச்சி இதில் ஊற்றணும். வெந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ வேகட்டும். இது வந்துட்டு சாதம். இது வந்து என்னென்ன போட்டிருக்கேன்னா இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஆ இஞ்சி பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்கேன். பெ நம்ம சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிருக்கேங்க. பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துக்குருவோம். பூண்டு வந்து எடுத்திருந்தேங்க. நம்ம கப்பக்கிழங்குக்கு மசாலா போடுறதுக்கு அரைச்சிட்டோம் இல்லையா, அதனால என்னடா பூண்டை காணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆஹா, சிக்கனுக்கு வந்து எடுக்கல, அதுக்கு தான் எடுத்தோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால பூண்டு வந்து அப்படியே இடித்து சேர்த்துருக்கேங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா. இப்போ வந்து இதெல்லாமே வதக்கி விட்டுட்டோம். மசாலாலாம் போட்டுட்டோமா. தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு தக்காளி தான் சேர்க்குறேன்.
நம்ம வதக்கினது எல்லாமேவும் இதில் சேர்த்துக்கிடுவோம். அதாவது சிக்கனை வந்து நான் கொஞ்சம் ஃப்ரை பண்ணுற மாதிரி முக்கால்வாசி ஃப்ரை பண்ண மாதிரி எடுத்திருக்கேன். இங்கே சிக்கன் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வறுத்து க குழம்பு வச்சா தான் இங்கே உள்ளவங்களுக்கு பிடிக்குதுங்க. அதனால் அப்படி தான் வச்சுருக்கேன். அதை வந்து எடுக்கலைன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த டயத்தில் சொல்லிட்டேன். வறுத்து எடுத்துக்கிறோம். கொஞ்சம் சிம்பிள் தாங்க. கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், உப்பு, ஒரு லெமன் புழிஞ்சு கொஞ்சம் போல் மசாலா தூள் போட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சு அடுப்பில் வச்சிடணும். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். தண்ணி விட்டு அது வேகும். வெந்ததுக்கப்புறம் தண்ணி வற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி அப்படியே நல்லா கொஞ்சம் ஒரு முக்கால்வாசி விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இந்த மசாலாலாம் இப்படி வதக்கி இதில் வந்து சேர்த்துக்கிறணும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி. நம்ம குழம்பு வந்து நம்ம உப்பெல்லாம் போட்டிருக்கோம், கரெக்டாக தான் இருக்கும். இல்லாட்டி இந்த தடவை வந்து நல்லா பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு அந்த குழம்பு கொஞ்சம் கிரேவியாக வற்றி வரணும். வேறு தேங்காய் அரைச்சி ஊற்றுறது எதுவுமே இல்லை. இவ்வளோதாங்க குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து கொஞ்சமாக சிக்கன் வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். வறுத்து எடுத்துட்டோம்னா சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுத்தது, கப்பக்கிழங்கு. கப்பக்கிழங்கும் சிக்கன் குழம்பு இப்போ வந்து பத்து பதினோரு மணிக்கு அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துருவோம். சிக்கன் வறுத்தது வந்து மதியத்துக்கு வந்து சாதம், சிக்கன் கறி, ஒரு பல்லாரி போட்ட தயிர் வெங்காயம் வச்சுட்டு அதுக்கு ஒரு ஒரு பொரியல் ஏதாவது வச்சு ரசம் வைக்கணுங்க. வச்சு இதெல்லாம் வச்சு நம்ம சாப்பாடு கொடுக்கணும். எப்படி நல்லா இருக்கா? சரிங்க, இதெல்லாம் ரெடி ஆகட்டும். அடுத்து நம்ம வந்து சிக்கன் வறுத்துக்கிடுவோம். கப்பக்கிழங்கு வந்து கொதிக்குதுங்க. கப்பக்கிழங்கு வந்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி அடுப்பில் வச்சுட்டோம். இந்த கப்பக்கிழங்கு வந்து நல்லா கொதிச்சு வரும்போது தான் தேவையான அளவு வந்து உப்பு சேர்க்கணுங்க. அதுக்கு முன்னாடியே உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா கிழங்கு வந்து வேகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் கொதிக்கும் போது சேர்க்குறது. இது வந்து வேகட்டும். கப்பக்கிழங்கு வந்து நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியை வந்து இருத்துட்டோம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நான் சொன்னேன் இல்லையா, தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை இவங்களெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன். மஞ்சள் மஞ்சக்கிழங்கு வச்சு அரைச்சிருக்கேன். நான் பச்சை மஞ்சக்கிழங்கு தாங்க எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த வாசமேவும். இனி இதெல்லாம் அடுப்பில் வச்சு ஒரு செத்தோடம் அந்த ஆவி வரணும். ஆவி வந்ததுக்கப்புறம் இந்த பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறம் இறக்கி நல்லா துடுப்பு வச்சு கிண்டி எடுக்கணும். களிக்கின்ற மாதிரி கிண்டி எடுக்கணும். ஓகே, நம்மளுடைய கப்பை கிழங்கு மசால் போட்டது சூப்பராக ஆவி வந்துருச்சு. இனி துடுப்பில் வந்து ரெடி பண்ணிக்கிறோமா, கிண்டி இறக்கிக்கிடுவோம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்கன் வந்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு தொக்கு மாதிரி இருக்கும் இல்லையா, பெரிய வெங்காயமெல்லாம் போட்டு இது நல்லாவும் இருக்கும். அதனால் இப்படி வந்து இடித்து அப்படியே நல்லா குழைவா அந்த மசாலாலாம் எல்லாம் பிடிக்கணுங்க. அந்த மாதிரி கிண்டிக்கிறணும். அப்படியே எடுத்து வாழை இலையில வச்சு சாப்பிட்டா ஆஹா ஓஹோ சூப்பராக இருக்கும். வீடியோ எடுக்க மச்சான் வந்து காலையில் பையனை கடையில் விட்டுட்டு கொஞ்சம் பொருள் வாங்க வேண்டியது இருக்கலாம், வாங்கிட்டு வர்றேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் போயிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவன் வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் கடைக்கு போகணும். நம்ம தோட்டத்துக்கு வேற போகணுங்க. சூப்பராக கப்பக்கிழங்கு, சிக்கன் கொஞ்சம் அந்த தொக்கு மாதிரி வச்சது, குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட கொடுத்துக்கலாமா? சரிங்க, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மீட் பண்ணலாம். பசங்களுக்குமே சாப்பாடு கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்களும் சாப்பிட்டுட்டாங்க. பாப்பாவுக்கு வந்துட்டு இன்றைக்கி எக்ஸாம் இருக்குது. மதியம் தான் எக்ஸாமு. ஆனால் காலையிலே ஸ்கூல் பஸ் வந்துடுறனால அதுக்கே போயிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பிட்டா. ஆல் the best சொல்லியிருக்கேன். பார்த்து சுதானமாக போ பாப்பா, தைரியமாக இரு, எந்த டென்ஷனும் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக கூலாக போய் எக்ஸாம் எழுதிட்டு வா அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா எக்ஸாம் டயத்தில் வந்துட்டு நம்ம ஃபுல் மார்க் வாங்கணும், அப்படி செய் இப்படி செய்யுன்னு சொல்லி பேரண்ட்ஸ் வற்புறுத்தல இப்போ குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி எந்த டார்ச்சருமே நம்ம கொடுக்கக்கூடாது. அவங்க வந்துட்டு நிதானமாக ஒரு ரிலாக்ஸாக போய் எக்ஸாம் எழுதிட்டு வரணுங்க. அப்போ தானே அவங்களால முடியும். நம்மளும் வீட்டில் இருக்கிறவங்க டென்ஷன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு பாவம் பயந்துருங்கள்ல. அந்த பயம் தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் நான் அந்த மாதிரி எதுவுமே சொல்ல மாட்டேன். ஹாப்பியாக தான் பாப்பா போயிருக்கா. பாப்பா வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிருக்கா. பையன் வந்து சாப்பிட்டுட்டு ஏதாச்சும் வண்டி வரப்போ லிஃப்ட்டு கேட்டு கடைக்கு போய்க்கிறேன் அப்படின்ட்டு இருக்கான். ஏன்னா பையனுக்கு வந்து இன்றைக்கி எக்ஸாம் இல்லை, ஸ்கூல் லீவு தான். அதனால் அவன் கடையை பார்த்துக்கிறேன்னு சொல்லி கடைக்கு போயிருக்காங்க. நம்ம வழக்கம் போல் தோட்டத்துக்கு போய் மிளகெல்லாம் பறிச்சுட்டு வந்து கையோட கையோட எல்லாம் மிதித்து ரெடி பண்ணி வச்சிருவோம் அப்படின்ட்டு கொண்டு வரதை அப்போ அப்பயே வேலை பார்த்துட்டே இருக்கோங்க. காலையில் காய போட்டது மாடியில் காஞ்சிட்ருக்கு. இது வந்துட்டு இப்போ நம்ம பறிச்சுட்டு வந்ததுங்க. இவங்க எல்லாம் காஞ்சு அப்படியே சூப்பராகவும் நல்லா வந்ததுக்கு அப்புறம் தான் கொரியர் போட முடியும். அதனால் சீக்கிரமாக வெயில் அடிக்கணும், நல்லா காயணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிருவோம். ஆர்டர் நிறைய உறவுகள் போட்டிருந்தீங்க. எல்லாருக்குமேவும் ஆர்டர் போட்டவங்களுக்கு இப்போதைக்கு நான் ம கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கேன். தவறாலாம் எடுத்துக்க வேண்டாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கண்டிப்பாக நிறையா உறவுகள் ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பாக்கி இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் போட்டால் போதும். இனி இது எல்லாமேவும் ரெடி பண்ணி எடுத்து வைக்கணுங்க. நிறைய மிளகு குமிச்சு போட்டிருந்தோம் இல்லையா, அது எல்லாமே எடுத்ததுக்கப்புறம், அதாவது மிளகெல்லாம் உதுத்து எடுத்ததுக்கப்புறம் இங்கே பாருங்க, இதுதான் இதோட அந்த திரி, மிளகு போடும் இல்லையா அந்த திரி. ஆமாம், இந்த இந்த இது வந்து ஒட்டு மிளகு. இதை வந்து இது ஃபுல்லாக நம்ம மொத்தம் ஒட்டு மிளகுன்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான். இது எல்லாமே இப்போ நம்ம இப்போ ஒரு வாரமாக அறுவடை பண்ணிட்டு இருக்கோம்ல, அது எல்லாமே மொத்தமாக சேர்த்து வச்சு எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காரு மச்சான். என்ன மச்சான்?
ஏ அழகா தாடிக்கார மச்சான், கையை காமிங்க. இங்கே பாருங்களேன் மச்சான், ஐயோ கையெல்லாம் எப்படி இருக்குன்னு. நான் எல்லார் கையும் அப்படித்தாங்க. என்னென்னா அந்த கரை ஒட்டத்தானே செய்யும். சங்கடப்பட்டா வேலை செஞ்சால் முடியுமா? ம் நம்மளுக்கு இதுதான் நம்மளுடைய உலகம். அப்போ அதை வந்து சங்கடப்படாமல் செய்கிறது. என்ன சொல்லிட்டு இருந்தேன், இந்த திரியெல்லாம் மொத்தமாக சேர்த்து வச்சு நம்ம இந்த ஒவ்வொரு மிளகா பிறக்கி எடுக்கணும். இதை வந்து நம்ம கீழே போடக்கூடாது. இந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி மிளகெல்லாம் நம்ம உட்காந்து பிறக்கி வீட்டு தேவைக்கு வச்சுக்கிறது. ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம மிளகை வந்து நம்ம தேவை அடுத்த அறுவடை வரைக்குமே நம்மளுக்கு இருக்கணும் இல்லையா. இப்பயுமே எனக்கு வந்து ஒரு அரை கிலோ மிளகு கிட்ட இருக்குது, போன வருஷம் வச்சது. அதனால இந்த மாதிரி மிளகெல்லாம் நம்ம வீட்டு தேவைக்கு எடுத்துக்கிறது. இந்த மணி மிளகு எல்லாமேவும். மற்றபடி இது எல்லாமே அரிச்சு எடுத்துக்கிறணுங்க. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் எடுத்து இந்த இதெல்லாம் அள்ளி காய போடணும். இங்கே பாருங்க எல்லாம் மிளகு. இந்த வருஷத்தோட மிளகு இன்னையோட அறுவடை முடியுது. நினச்சா கொஞ்சம் சங்கோட்டமாக தான் இருக்குது. என்ன மச்சான், இத்தனை நாளும் மிளகு அறுவடை அறுவடை அறுவடைன்னு ஓடிட்டு இருந்தோம். இப்போதைக்கு அந்த வேலையை முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு சாயங்காலத்தோட இனி வரும், இனி ஒரு அரை சாக்கு வருமா? அரை சாக்கு வந்துடும். இனி இந்த மிளகு காஞ்ச பிறகுதாங்க அடுத்தது. இது வந்து நம்ம இங்கே மிதிச்சோம் இல்லையா, அது எல்லாமே இந்த சாக்கில் அள்ளி வச்சுருக்கோம் காய போடுறதுக்கு. இன்னைக்கு நாளைக்கு தான் இன்னைக்கு காய போடணும். எப்படி? சரி மச்சான், இன்னைக்கு ம் ஒன்று சொன்னால் கேட்பீங்களா?
அப்போ
இன்னைக்கு வந்துட்டு எனக்கு இட்லியும் காரா சட்னியும் சாப்பிடணும் போல் இருக்குது. அரிசி வாங்கி ஊற போட்டு, உளுந்து வாங்கி ஊற போட்டு சாப்பிட வேண்டியதானே அப்படின்னெல்லாம் கேட்கக்கூடாது. என்ன ஏன்னு தெரியுமா? அதெல்லாம் இப்போ ஆசைப்பட்டா உடனே முடியாது. இன்னைக்கு பூப்பாறைக்கு கூட்டிகிட்டு போய் எனக்கு வாங்கி தரீங்களா?
துப்பாக்கி போய் சாப்பிடல
சரி, நான் அப்போ இது நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக வேலை செய்வோம்.
செஞ்சிருவோம்.
இது வந்து பல பாத்திரத்தில் அள்ளி அப்படி சாக்கில் போட்டுக்கிடுவோம். அவ்வளோதான். சாயங்காலம் ஆயிடுச்சுங்க. சாயங்காலம் வந்துட்டு நம்ம இட்லி சாப்பிட போகலாம் அப்படின்ட்டு பூப்பாறைக்கு கிளம்பிட்டோமுங்க. பூப்பாறைக்கு போயும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வீணாட்ட போய் கொஞ்ச நாள் ஆச்சு. வீணாட்ட போய் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருக்கும் போதேவும் நம்முடைய சப்ஸ்கிரைபர் அவரை சந்தித்தோம். அவர் பேர் ராஜேந்திரன். இவர் வந்து எழுமலை, அதாவது உசிலம்பட்டி அங்கே தான் இருக்காங்க. மூணாறு சுற்றி பார்க்க அவரும் அவரோட சொந்த பந்தம் அனைத்தும் வந்திருந்தாங்க. அவங்கள எல்லாரையும் சந்தித்து பேசினோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இனி நம்ம அங்கிட்டு வர்றப்ப அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதாங்க, என்னப்பா ரோட்டு கடையில் சாப்பிட்றீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, ரோட்டு கடை தான். ஆனால் சூப்பராக இருக்குங்க.
மூணார் போடி நாயக்கனூர் ரோடில் வந்து அந்த ஹைவேலே வச்சுருக்காங்க. அங்கே போய் தான் சாப்பிட்டேன். என்னென்னா மற்றபடி நம்ம ஊர் இட்லியெல்லாம் அவ்வளோவா கிடைக்காது. ஒன்று கஜனாப்பாறையில் சாப்பிடணும், இல்லை பூப்பாறையில் சாப்பிடணும். சரி, கஜனாப்பாறையில் வந்து நைட்டு இந்த நேரத்துக்கு இருக்காது, அதனால பூப்பாறையிலே போய் சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு தான் அங்கே போனோம். அங்கே போய் திருப்தியாக இருந்துச்சுங்க. காரா சட்னி, சாம்பார், பொரிகடலை சட்னி வச்சு இன்றைக்கி நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. பீனாவை சந்தித்து கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளுடைய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எல்லா உறவுகளுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மிளகு ஆர்டர் போட்டவங்களுக்கு கூடிய சீக்கிரமே வந்துடும், சரிங்களா? மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றிங்க. மீண்டும் சந்திக்கலாம்.